வணக்கம். ஜி த்ரீ செய்திகளுடன் இணைந்திருப்பது சபிதா செந்தில். சாரணர் சாரணியர் இயக்கம் சார்பாக அரசு மற்றும் தனியார் பள்ளி மாணவர்கள் இணைந்து காற்று மாசுபாடு, போதைப் பொருள் தடுப்பு விழிப்புணர்வு பேரணியை நடத்தினர். இனி விரிவான செய்திகள். மனிதர்கள் சிந்தனை நாளாக போற்றப்படும் பிப்ரவரி இருபத்தி ரெண்டில் கள்ளக்குறிச்சி மாவட்டம் உளுந்தூர்பேட்டையில் சாரணர் சாரணியர் தமிழ்நாடு அரசு சார்பாக அரசு பள்ளி மற்றும் தனியார் பள்ளி மாணவ மாணவிகள் இணைந்து காற்று மாசுபடுவதை கட்டுப்படுத்த பொதுமக்கள் மற்றவர்களுக்கு இடையூறுகள் ஏற்படாமல் அவர் அவர்களின் வீடுகளில் மரங்களை வளர்க்க வேண்டும். பள்ளி கல்லூரி இளைஞர்கள் மது பழக்கம் மற்றும் போதைப் பொருளான புகையிலை, கஞ்சா போன்ற போதை பழக்கத்தில் ஈடுபடக்கூடாது. இது போன்ற உயிரை பறிக்கும் தடை செய்யப்பட்ட போதை பழக்கத்தை இளைஞர்கள் உடனடியாக கைவிட வேண்டும். இல்லை எதிர்வரும் சங்கதியர்களின் உயிருக்கே பேராபத்து ஏற்படும் என்றும் பேரணியாக கையில் பதாகைகளை ஏந்தி கொண்டு சென்னை திருச்சி நெடுஞ்சாலையிலும் மற்றும் முக்கிய வீதிகளின் வழியாக சென்றனர். ஜி த்ரீ செய்திகளுக்காக உளுந்தூர்பேட்டை செய்தியாளர் பி டி ஐயப்பன்.
உங்கள் ஊர் நிகழ்வுகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள G three online டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.